එයාට දැන් දෙන්න. ගරු ගරු සාණික්කම් රාසමාණික්කම් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි පහක් තියෙනවා.
Thank you. மிக முக்கியமான ஒரு விவாதம். கௌரவ மீன்பிடித்துறை அமைச்சருடைய கவனத்துக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த ஓரிரு விடயங்களை மிக விரைவாக கொண்டு வரலாம் என்று நினைக்கின்றேன். கௌரவ அமைச்சர் அவர்களே, மட்டக்களப்பிலே உருகாமம் பிரதேசத்திலே அஹ், தும்பாலை சோலை என்று அழைக்கப்படும் பிரதேசத்திலே கித்துள்ளே ஒரு மீனவர் சங்கம் இருக்கின்றது. இந்த உருகாமத்திலே அஹ், அதாவது அந்த மீன்பிடி சங்கத்துக்கு ஒரு துறைமுகம் இல்லாத பிரச்சனை பாரிய பிரச்சனையா இருக்கின்றது. அஹ், நீண்ட ஹா- நீண்ட தூரம், அதாவது ரெண்டு தசம் அஞ்சு கிலோமீட்டர் தூரம் பயணம் செலுத்தி தான் நடந்து தான் அந்த காட்டு பாதை இல்லாட்டி யானை தொல்லைக்கு மத்தியில தான் உருகாமத்துக்கு சென்று அந்த பாதையினூடாக இந்த அஹ், மீனவர்கள் அஹ், மீன்பிடி துறையிலே ஈடுபட வேண்டியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே ஒரு பு- இன்னொரு மீன் அஹ், பிடி துறைமுகம் ஒன்று இல்லாட்டி ஒரு துறைமுகம் ஒன்று அதில் அமைக்க வேண்டும் என்று நீண்டகால கோரிக்கையாக இருக்கின்றது. இது சம்பந்தமாக உங்களுடைய கவனத்தை உடனடியாக செலுத்தி மட்டக்களப்பிலே இருக்கும் நெல்சன் அஹ், நன்னீர் மீன் வளர்ப்புக்கு தெரியும், இந்த அவருக்கு தெரியும், அந்த அதிகாரிக்கு தெரியும், உடனடியாக இதுக்கான ஒரு தீர்மானத்தை எடுத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவது விடயம், அஹ், மட்டக்களப்பு வாழைச்சேனை பேத்தாலையிலே அஹ், மீனவர்களுக்கு தேவைப்படும் ஒரு இடம், அதாவது பாதைகள் வந்து போட் வந்து நிறுத்த வேண்டிய இடம், பிள்ளையானுடைய தம்பி அகிலா என்று அழைக்கப்படும் நபர் தன்னுடைய ஒரு வேலியை அமைத்து அதிலே போட்டுகளை நிறுத்துவதற்கு தடையாக தடை செய்து வைத்திருக்கிறார். இது சம்பந்தமாக அபிவிருத்தி குழு கூட்டத்திலே வந்த பொழுது உங்களுடைய அஹ், அபிவிருத்தி குழு தலைவர் அருண் ஹேமச்சந்திரா அவர்கள் சொன்னார், இதெல்லாம் நாங்கள் அராஜகமான முறையிலே எடுத்தபடி செய்ய முடியாது, சட்டப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி இன்று நாலு மாதமாகிவிட்டும் அதே பிரச்சனை இப்பொழுதும் இருக்கின்றது. அந்த வகையிலே கௌரவ அமைச்சர் அவர்களே, இந்த மக் இந்த போட்டை நிறுத்துவதற்கு இந்த மக்களுக்கான நீதியை பெற்றுத் தர வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கிறேன். அதே போலதான் மூன்றாவது விடயம், அஹ், களுவங்கேணியிலே இருந்து அஹ், ஏறாவூர் ஏறாவூரையும் களுவங்கேணியும் இணைக்கும் வகையாக ஒரு பாதை, இது மீனவருக்கு மிக முக்கியமான ஒரு பாதை. இந்த பாதையிலே ஒரு சிறிய பாலமும் அமைத்து இந்த பாதையை அஹ், புனரமைத்து தந்து ஒரு பாதை உருவாக்கி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் ஏறாவூரிலே புன்னக்குடாவிலே அந்த கடல் தொழிலாளர் கடல் தொழிலில் ஈடுபட்டவருக்கு தேவையான எரிபொருள், ஐஸ் ஃபேக்டரி எல்லாம் இருக்கின்றது. களுவங்கேணிக்கு இந்த விடயம் மிக முக்கியமானது. අ, ඒ වගේම තමයි කතානායකතුමා මේ මුලසුනේ හිටියා නම් හොඳයි. මොකද කතානායකතුමා එළියල ඊයේ දවසේදී කතානායකතුමාගේ ප්‍රකාශවල කතානායකතුමා කියලා තියෙනවා මේ වැදගත් ජාතික වැදගත්කමින් තියෙන
சாணக்கியன் அவர்கள் சொல்லுகிறார், பிர சபாநாயகர் அவர்கள் இந்த கதிரையில் இருந்தால் உண்மையான நல்ல விடயம். கதாநாயகத்துமாக அதாவது சபாநாயகரின் கதையில் நேற்றைய விடயம் ஒரு விடயம் பிழையாக இருந்திருக்கிறது.
ප්‍රශ්නයක් වුණත් හවස් වරුවේ කතා කරන්න කියලා ඇතුමාට තේරෙන්නේ නැහැ. හවස් වරුවේ ඇමතිවරු නෑ මේවලට උත්තර දෙන්න. ඒකයි උදේ වරුවේ මේවා කතා කරන්නේ. එතුමාගේ
அப்போது சொல்லுகிறார், சபாநாயகர் நேற்று நான் ஒரு ஒழுங்கு பிரச்சனை ஒன்றை ஏற்படுத்திய போது, முக்கியமான நாட்டின் நீதி பிரச்சனை ஒன்றை ஏற்படுத்திய போது அவர் சொன்னார், மாலை நேரங்களில் அதை பற்றி கதையுங்கள், காலை நேரங்களில் அவற்றை பதை கதைக்க வேண்டாம் என்று. மாலை நேரங்களிலே அமைச்சர்கள் யாருமே இங்கே இருக்கவில்லை, அதுதான் உண்மை. அமைச்சர்கள் யாருமே இங்கே இல்லை என்பதை சுட்டிக்காட்டுகிறார்.
සාමාන්‍යයෙන් කතානායකවරයෙක් මේ මන්ත්‍රීවරු සියලු දෙනාම ආරක්ෂා කරන්න තමයි කතානායකවරයා පෙනී ඉන්නේ. කතානායකවරයා එයා වැරද්දක් කරාම එයාට විරුද්ධව කොහොමද අපි වරප්‍රසාද ප්‍රශ්නයක් ගේන්නේ? කොච්චර
அதன்போது இவர் சொல்லுகிறார், சாதாரணமாக சபாநாயகர் எனப்படுவர் இந்த ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நடக்கின்ற அநீதிகள் தொடர்பாக அவர் முன்னின்று அதற்குரிய நியாயத்தை பெற்றுத் தரணும். ஆனால் சபாநாயகரே பிழை விடுகிறார் என்ற போது நாங்கள் அதற்கு சம்பந்தமாக ஒழுங்கு பிரச்சனையை இங்கே கொண்டு வந்தால் அது எவ்வளவு கேவலமானதாக இருக்கும் என்று நினைத்து பாருங்கள் என்று சொல்லுகிறார்.
ලැජ්ජාවක්ද? ඒක නිසා තමයි මම කරේ නැත්තේ. ඊයේ දවසේ අද උදේ ලංකාදීප පුවත්පතේ දෙරණ වැඩසටහනේ තියෙනවා අර්ජුනාටත් රාසමාණික්කම්ටත් කතානායකයන් දැඩි අවවාද.
அப்போது நேற்றைய தினம் அவர் சொல்லுகிறார், சிங்கள பத்திரிகை ஒன்றிலே செய்தியாக வந்திருக்கிறது, அர்ச்சுனாவிற்கும் ராசமாணிக்கம் அவர்களுக்குமே கதாநாயகர் கண்டனங்களை தெரிவித்து வார்னிங் கொடுத்தார் என்று ஒரு பத்திரிகையில் வந்திருக்கிறது.
දෙන්නගේම හැසිරීම අශෝභනයි අන්තිමයි. මේ පාර්ලිමේන්තුවේ කතානායකගේ හැසිරීම අශෝභනයි අන්තිමයි.
அதன்போது அவர் சொல்லுகிறார், பேப்பரிலே நானும் சாணக்கியன் அவர்களுடைய எங்களுடைய நாங்கள் இரண்டு பேரும் எங்களுடைய நேரம் தர வேண்டும் என்பதற்காக சாணக்கியனுக்கு நேரம் கொடுக்காம விட்டதன் காரணமாக எழும்பி நான் சாணக்கியனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை ஒதுக்குமாறு சொல்லி சண்டை பிடித்திருந்தேன். அப்போது அவர் சொல்கிறார், உண்மையாகவே இந்த உண்மையாகவே இந்த பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற சபாநாயகரின் வேலைதான் பயங்கர கேவலமானது என்று பேசுகிறார்.
දැන් මම ඇවිල්ලා කතානායකතුමනි මේ මතක තියාගන්න ඕනේ හිටියනම් හොඳයි. මේ පාර්ලිමේන්තුවට පොල් කොම්බ ගහගෙන ආවා වගේ ගහගෙන ආ පුද්ගලයෙක් නෙවෙයි මම. අපේ චරිත ඝාතනය කරන්න එපා ඔය මුලසුනේ වාඩි වෙලා ඔබතුමා.
அப்போது அவர் சொல்லுகிறார், பாராளுமன்ற சபாநாயகர் இந்த நேரத்திலே பாராளுமன்றத்தில் இருந்தால் நல்ல விடயம் என்னென்றால், பாராளுமன்ற சபாநாயகர் அந்த அதாவது வந்து தேங்காய் சிரட்டைகளை அடித்து கொண்டு வந்தது போல் வந்தவர் தான் பாராளுமன்ற சபாநாயகர். நாங்கள் அப்படி வரவில்லை, எங்களுக்கென்று ஒரு ஒரு வரலாறு இருக்கிறது என்று சொல்லி பேருகிறார் பேசுகிறார்.
ඒක නිසා මේ ඔය මුලසුනේ ඉන්න කතානායකතුමාට වගකීමක් තියෙනවා මන්ත්‍රීවරුන්ගේ ගෞරවය ආරක්ෂා කරන්න. මුලසුනේ මන්ත්‍රීව කතානායකතුමා ඉඳලා පොල් කොම්බ වගේ ගහගෙන ඇවිල්ලා පාර්ලිමේන්තුවට රටේ තුන්වෙනි පුරවැසියා රටේ තුන්වෙනි
அப்போது பேசுகிறார், பாராளுமன்ற சபாநாயகர் என்றது இந்த நாட்டினுடைய மூன்றாவது முக்கியமான நபர். அவர் பாராளுமன்ற சபாநாயகர் தேங்காய் தேங்காய்களை அடித்து கொண்டு வருவது போல் வந்து இந்த பாராளுமன்றத்திலே இருந்து கேவலமான விடயங்களை பாராளுமன்ற உறுப்பினர்களின் மரியாதைகளை காப்பாற்றாமல் உறுப்பினர்களுக்கு அநீதிகளை ஏற்படுத்துகின்றது ஒரு மிகவும் கேவலமான விடயம் என்று பேசுகிறார். அந்த நிமிடத்தில் நான் அவரது வலது பக்கத்தில் இருந்தேன். பாராளுமன்ற சபாநாயகர் என்று அங்கு இருக்கவில்லை.
පුරවැසියා ලොකු වගකීමක් තියෙනවා. එතුමාගේ එතුමා එතුමා හසුරවන්න ඕනේ මේ සභාව හරියට. දැන් මේ ජාතික වැදගත්කමින් යුතු ප්‍රශ්නයක් ගරු ආරක්ෂක නියෝජ්‍ය ඇමතිතුමා ඒ නිසා හොඳයි මේ අවස්ථාවේ.
நம்ம சொல்கிறேன், இது ஒரு நாட்டினுடைய தேசிய பிரச்சனை சம்பந்தமான பிரச்சனை, நாட்டிலே பாதுகாப்பில்லாத சம்பந்தமான பிரச்சனை. போது நாங்கள் கதைக்கும் போது அவர் எங்களை உண்மையாகவே சரியாக வழிநடத்தி எங்களுக்கு நேரத்தை தந்து கதைக்க விட்டிருக்க வேண்டும்.
அது அல்லாமல் அவர் எங்களை இப்படி கேவலமாக எங்கள் இருவரையும் அர்ச்சுனாவையும் என்னையும் இப்படி கதைத்தது ஒரு கேவலமான விடயம். உண்மையாகவே பாதுகாப்பு பிரதி அமைச்சர் இங்கே இப்போது இருக்கிறார். ஆகவே இந்த விடயத்தை அவர் கருத்தில் கொள்வார் என்று நினைக்கிறேன் என்று பேசுகிறார்.
ගරු ආරක්ෂක නියෝජ්‍ය ඇමතිතුමනි, ඔබතුමා දන්නවද දේශබන්දු තෙන්නකෝන් අත්අඩංගු නැත්නම් එතුමාට විරුද්ධව අර එතුමා අත්අඩංගුවට ගන්න උසාවි නියෝගයේ ඉන්න දවස් දෙකකට පෙර පහුගිය පහුගිය රජයේ හිටපු ප්‍රබල ඇමතිවරයෙක්ගේ බිස්නස් සෙන්ටර් එක රැස්වීමක් පවත්වලා තිනවා දවස් දෙකකට පෙර. මේ රැස්වීමට සම්බන්ධ වෙච්ච කට්ටිය තමයි මේක ඉතාමත්ම බැරෑරුම් කාරණයක්.
அப்ப சொல்றார், எங்களுடைய தேசபந்து தென்னக்கோன் என்று சொல்லப்படுகின்ற முன்னாள் போலீஸ் மா அதிபரை அரெஸ்ட் பண்ணுங்கள் என்று சொல்லி நீதிமன்றத்தினால் கட்டளை பிறப்பிக்கப்படுகின்ற நாட்களுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னர் இந்த நாட்டிலே முதலிருந்த ஒரு அமைச்சர் ஒருவருடைய தனிப்பட்ட அவருடைய பிஸ்னஸ் சென்டர் ஒன்றிலே அவர்கள் ஒரு முக்கியமான மீட்டிங் ஒன்றை கூட்டியிருந்தார்கள் என்று சொல்லுகிறார்கள். அது ஒரு முக்கிய நாட்டுக்கு முக்கியமானது என்றும் சொல்லுகிறார்.
රැස්වීමට සම්බන්ධ වෙච්ච කට්ටිය තමයි ඩිරෙක්ටර් මිලිටරි ඉන්ටෙලිජන්ස් හිටපු D M I Chula Kodituwakku.
ගරු මන්ත්‍රීතුමා
அதன்போது அவர் சொல்கிறார், டிஎம்ஐ சுலா கொடித்துவக் எனப்படுகின்ற டிரெக்டர் மிலிட்டரி இன்டெலிஜென்ஸாக இருந்த நம்ம நபர் வந்து முக்கியமான ஒருவர் அந்த மீட்டிங்கிலே அந்த அரசு பழைய அரசாங்கம் அரசாங்கத்தின் அமைச்சர் ஒருவருடைய தனிப்பட்ட மீட்டிங்குக்கு வந்த அவர்தான் முக்கியமான நபர் என்று சொல்லுகிறார் சாணக்கியன்.
තව විනාඩියක් කාලයක් තියෙනවා.
අවසන් කරන විනාඩියකින්. ඒ වගේම තමයි කොළඹ ක්‍රයිම්ස් ඩිවිෂන් එකේ හිටපු A S P Neville. ඒ වගේම තමයි මේ
என்பது அவர் சொல்கிறார், கொழும்பு கிரைம் சர்வீஸுக்கு இருந்த ஏஎஸ்பி நெவில் அவர்கள் அன்று அந்த மீட்டிங் வந்திருந்ததாக சொல்லுகிறார்.
සාකච්ඡාවට ආරාධනා කරලා දෙනවා පිල්ලයන්ට. පිල්ලයන් එන්න බැරි නිසා පිල්ලයන් එයාගේ ගෝලයා ඉනිය භාරතී වෙවලා තියෙනවා කොළඹට. ඉනිය
அதன்போது அந்த மீட்டிங்குக்கு பிள்ளையானை அவர்கள் வரவழைத்திருக்கிறார்கள். பிள்ளையானுக்கு வர முடியாமல் இருந்த காரணத்தினால் பிள்ளையான் தன்னுடைய கோலையான்றால் தன்னுடைய எடுபிடி இனிய பாரதியை அந்த மீட்டிங்கை அனுப்பியிருக்கிறார்.
භාරතී හිටියේ හොටෙල් එක කොළඹ හිල්ටන් හෝටලේ. එයාගේ වාහනේ එලවන් ආවේ සුදත් කියන සුදා කියන පුද්ගලයෙක්.
இனிய பாரதி எனப்படுவர் கொழும்பிலே ஹில்டன் ஹோட்டலில் தங்கியிருந்தார். அவருடைய வாகனத்தை ஓடிக்கொண்டு வந்தவர் சுலா அல்லது சுலாத் என்று சொல்லப்படுகின்ற நபர்.
එතකොට මේ සාකච්ඡාවක් හිටපු ඇමතිවරයෙක්ගේ කාර්ය මණ්ඩලයේ සාකච්ඡාවක් සිදු වෙලා තියෙනවා. මේ රට තුල යම් මොකද්ද දන්නේ ඒකේ කුමන්ත්‍රණය ඔබතුමාලා මේක ගැන දන්නවද දන්නේ නැහැ. විශාල බැරෑරුම් ප්‍රශ්නයක් තියෙනවා. ඉනිය භාරතී කියන්නේ පහුගිය කාලේ විශාල මිනිමැරුම් රාශියකට
என்பது அவர் சொல்கிறார், இனிய பாரதி எனப்படுவர் கடந்த காலங்களிலே ஒரு பெருமளவான மனித கொலைகளுக்கு சம்பந்தமான பிள்ளையாருடன் சேர்ந்திறங்குகின்ற நபர். அந்த நபருடன் இந்த இரண்டு நபர்கள், அதாவது முன்னாள் சிஐடி டிரெக்டரும் சிஐடி ஆர்மி இன்டெலிஜென்ஸ் டிரெக்டரும், அது தவிர crime divisions Colombo crime divisions ஏஎஸ்பியும் சேர்ந்து நடத்திய இந்த கூட்டம் வந்து ஒரு முக்கியமான கூட்டம் என்று சாணக்கியன் ஒரு முக்கியமான விடயங்களை வெளியால் போட்டு உடைக்கிறார்.
සම්බන්ධ වෙච්ච පුද්ගලයෙක්. පිල්ලියන් ගැන විශාල තොරතුරු රාශියක් තියෙනවා. එතකොට දැනට ඔබතුමාලට ජාතික ආරක්ෂාව තහවුරු කරලා තියෙනවා කියලා කියන්නේ අර ගණේමුල්ල සංජීවගේ අර ඇටැක් එකේ හිටපු අර ගෑනු ළමයිවත් තාම හොයාගන්න බෑ. රටේ
அப்போது இவர் பேசுகிறார் என்றால், இந்த மீட்டிங் ஒன்று முக்கியமாக நம்முடைய நாட்டினுடைய பாதுகாப்புக்கு மிக முக்கியமான ஒரு விடயம். உங்களுக்கு தெரியும், கணேமுள்ள சஞ்சீவனுடைய அந்த சஞ்ச செவ்வந்தி எனப்படுகின்ற பெண்ணை கூட இப்போது பிடிக்க தெரியாமல் இருக்கின்ற நிலைமை தான் உங்களுடைய போலீசிடம் இருக்கிறது.
පොලිස්පති දේශබන්දු තෙන්නකෝන්ව හොයාගන්න බෑ. එතකොට ඔබතුමාලට මේවා ගැන වගකීමෙන් වගකීමක් දෙන්න පුළුවන්ද? මොකද රට
ஐம்பது சொல்கிறார், அதை விட முன்னாள் போலீஸ் அதிபர் தேசபந்து தென்னக்கோண கூட உங்களால் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கிறது. ஆகவே இப்படியான முக்கியமான மீட்டிங்களுக்கு உங்களால் என்ன நடந்தது, அவர்கள் என்ன சம்பந்தமாக கதைத்தார்கள் என்பது சம்பந்தமான உங்களுக்குரிய விளக்கத்தை தர முடியுமா என்று சொல்லி பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அவர்களிடம் கேட்கிறார்.
අපේ විශාල ආරක්ෂාව පිළිබඳ ගැටලුවක්.
ගරු මන්ත්‍රීතුමා කාලය අවසానයි.
මොකක්ද දන්නේ මේ ප්ලොට් එක කරේ? මේකේ මිලිටරි ඉන්ටෙලිජන්ස් මේගොල්ලෝ ඔක්කොම එකතු වෙලා කරනවා නම් මේ ප්ලොට් එකක් මොකක්ද දන්නේ මේක කරේ? ඉතින් ඒක නිසා
அப்போ சொல்கிறார், இந்த மிலிட்டரி இன்டெலிஜென்ஸ் உட்பட அனைவருமாக சேர்ந்து கதைத்த இந்த விடயங்கள் சம்பந்தமான என்ன விடயம் என்று எங்களுக்கு தெரியாது. என்ன அவர்கள் பிளான் பண்ணியிருக்கிறார்கள், ஆரை சுடுவதற்கு என்னத்தான் சுடுவதற்கு தயாராக இருக்கிறார் தெரியாது, ஆரை சுடுவதற்கு தயாராக இருக்கிறார்கள் தெரியாது. ஆகவே அது சம்பந்தமான விடயங்களை நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும்.
මේ වගේ වැදගත් කාරණයක් වුණත් උදේවරුේ අපිට මේ පාර්ලිමේන්තුව තුළ මතු කරන්න ඉඩ තියෙන්න ඕනේ. පහුගිය සතියේ අපි දැක්කා ගණේමුල්ල සංජීවගේ ඝාතනය වුණාම මේ පාර්ලිමේන්තුවේ අවසන් කරනවා.
ගරු මන්ත්‍රීතුමා කාලය අවසానයි.
ගණේමුල්ල සංජීවගේ ඝාතනය පිළිබඳව මේ පාර්ලිමේන්තුවේ පැය භාගයක් හැමෝම විවාද කරා. හැබැයි මඩකලපේ මිනිස්සු පිහි පිහි පාරකින් මැරුණම ඒක ගැන මේ පාර්ලිමේන්තුවේ කතා
ஐம்பது அவர் சொல்றார், இப்படியான விடயங்களை இந்த பாராளுமன்றத்திலே நாங்கள் வந்து கதைப்பதற்கு எங்களுக்கு ஒரு நிமிடமோ அல்லது சில நிமிடங்கள் ஒதுக்கி தர வேண்டும். உங்களுக்கு தெரியும், கணேமுள்ள சஞ்சீவவின் கொலை தொடர்பாக கதைத்த போது இந்த பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற உறுப்பினர்கள் முக்கியமாக எதிர்க்கட்சியும் ஆளுங்கட்சியும் கிட்டத்தட்ட முப்பது மணித்தியாங்கல் தாண்டி, எனக்கு ஞாபகம் இருக்கிறது நாற்பத்தைந்து, எனக்கண்டு நான் அர்ச்சுனா எனக்கு ஞாபகம் இருக்கிறது நாற்பத்தைந்து மணித்தியாலங்கள் அவர்கள் கதைத்தார்கள். ஆனால் இன்றைய தினம் நாங்கள் நாங்கள் எழும்பி மட்டக்களப்பில் உள்ள ஒரு கொலை தொடர்பாக கதைக்கும் போது அதுக்கு ஒரு நிமிடம் ஒதுக்க முடியாது என்று சொல்லுகிறார்கள்.
කතානායක ඉඩ දෙන්නේ නැහැ. එතකොට කතානායකතුමාට මම මේ අවස්ථාවේ කියන්නේ ඔබතුමා ඔබතුමාගේ කතානායක කියන තනතුරේ ගෞරවය ආරක්ෂා කරන්න.
ගරු මන්ත්‍රීතුමා කාලය
ඔබතුමා මේ
அப்போது அவர் அவ்வாறு கதைப்பதற்கு கதாநாயகர் வந்து சபாநாயகர் எங்களுக்கு இடமளிக்கவில்லை. சபாநாயகரிடம் நான் இந்த நிமிடத்தில் கூறிக்கொள்ள விரும்புவது என்னவென்றால், தங்களுடைய பதவியினுடைய பெயரை காப்பாற்றிக் கொள்ளும் என்று பேசுகிறார்.
අවසాනයි.
අහම්බෙන් කතානායකට පුටුවට වඩිච්ච මිනිස්සෙක් කියලා අපි දන්නවා. ඔබතුමා ඔබ කතානායක කියන පුද්ගලයා ගෞරවය ආරක්ෂා කරන්න. ඒ වගේම තමයි මම ලේකම්වරුන්ගෙන් ඉල්ලා සිටිනවා පක්ෂපාතී වෙන්න එපා. ලේකම්වරුන්ට වගකීමක් තියෙනවා මේ සභාවේ අපි නැති වෙයි
அதன்போது ச பாராளுமன்ற சபாநாயகருக்கு பேசுகிறார், நீங்கள் பொல் அதாவது வந்து தேங்காய் மட்டைகள் அடிபட்டவர் வந்த மாதிரி வந்து கதைக்க வேண்டாம், அவ்வாறான விடயங்கள் அவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டாம். அதே நேரம் இந்த அஹ், பாராளுமன்ற செயலாளர் நாயகங்கள் இருக்கிறீர்கள். நீங்கள் அஹ், கட்சிகளுக்கு சார்பாக கதைத்து சார்பாக நடக்க வேண்டாம், உங்களுக்கு நடுநிலைமையாக நடக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று சாணக்கியன் அவர்கள் பேசுகிறார்.
හැබැයි මේ ලේකම්වරු මේ පාර්ලිමේන්තුවේ ඉදිරියට ඉන්න ඕනේ. ඒ කියන්නේ ලේකම්වරු හරි කතානායකතුමාට අවවාද කරන්න. කතානායකතුමාට අවවාද කරන්න. මොකද මාධ්‍යය ගියන් පස්සේ අපේ චරිත ඝාතනයට ලක් වෙනවා. මම දැන් මේ මේ ප්‍රශ්න
ஐம்பது வருஷ செயலாளர் நாயகன் அவர்களே, உங்களை நீங்களாவது தொடர்ந்து இந்த இடங்களில் இருக்க வேண்டும். பாராளுமன்ற கதாநாயகர் அஞ்சு வருடங்கள் கழியவோ மூன்று வருடங்கள் கழியவோ ரெண்டு வருடங்கள் கழியவோ மாற்றப்படலாம். ஆனால் நீங்கள் இந்த இடத்திலே இருக்க வேண்டும். ஆகவே அஹ், நாங்கள் உங்களிடம் கூற வேண்டும் என்றால் நீங்கள் உங்களுடைய சபாநாயகரிடம் இவற்றை சொல்லி அஹ், விளங்கப்படுத்துங்கள். இப்போது பேப்பரில் அஹ், பத்திரிகைகள் வர நியூஸ் வரும்போது எங்களுக்கு தனிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது, தனிப்பட்ட பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது, எங்களை பாதுகாக்க வேண்டிய கடமையும் சபாநாயகரும் இருக்கிறோம் என்ற நியாயமான கருத்தை இவர் முன்வைக்கிறார்.
අද උදේ මම පාර්ලිමේන්තුවේ හිටියා. උදේ මේ ප්‍රශ්නේ මතු කරන්න ඕන ප්‍රශ්නයක්. දැන් තමයි මතු කරන්නේ. ඒක නිසා කරුණා කරලා ආරක්ෂක නියෝජ්‍ය ඇමතිතුමා ඉන්නවා.
ගරු මන්ත්‍රීතුමා කාලය අවසానයි.
මේ මම කිව්ව මතු කරපු කාරණේ පිළිබඳව විශේෂයෙන් හොයලා බලන්න කියලා ඉල්ලා සිටිනවා. බොහොම ස්තුතියි.
அம்போது சொல்றார், இந்த விடயம் வந்து மிக முக்கியமான விடயம். இந்த விடயம் சம்பந்தமாக காலையிலேயே நாங்கள் கதைத்திருக்க வேண்டும். ஆனால் காலையிலே கதைக்க முடியாமல் மாலை வரை எங்களுக்கு இவற்றுக்கு கதைக்க வே- வேண்டிய நிலைமைக்கு உட்படுத்தி இருப்பதென்றது மிகவும் கவலைக்குரிய விடயம். ஆகவே இப்படியான விடயங்களை கவனத்தில் கொள்ளுமாறு சபாநாயகரிடம் கேட்டுக்கொள்கிறேன். அது தவிர உதவி பாதுகாப்பு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரிடம் இவ்வாறான விடயங்களை கேட்டுக்கொள்கிறேன் என்று சொல்லுகிறார்.
මොක මොකද්ද මොකද්ද පොයින්ට් එක?
නෑ නෑ, ඒ ෆේවර් ඉන් ෆේවර්.
නෑ නෑ.
அப்போது நான் எழும்பி கேட்டுக்கொள்கிறேன், என்னுடைய அஹ், பெயரை அவர் அஹ், சொல்லியிருக்கிறார். ஆகவே எனக்கு அது சம்பந்தமான விளக்கங்களை கொடுப்பதற்குரிய உரிமை இருக்கிறது. பாயிண்ட் ஆஃப் ஆர்டரை தாருங்கள் என்று நான் கேட்கும்போது அந்த லேகம் என்று சொல்வார்கள், பக்கத்தில் இருக்கிறார் செக்ரட்டரி, அசிஸ்டன்ட் செக்ரட்டரி, அவருடைய பேரும் அஹ், ஞாபகம் இல்லை எனக்கு. அவர் சொல்லுகிறார், இல்லை இவருடைய சார்பாக தான் கதைக்கப்பட்டிருக்கு, ஆகவே நேரம் கொடுக்க வேண்டாம் என்று. அப்படி அல்ல, ஒருவருடைய பெயரை மென்ஷன் பண்ணினால் அதுக்குரிய விளங்கப்படுத்த வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது.
දෙන්න වෙනවා. එතකොට හානියක් වෙන්නේ නම සඳහන් කිරීම.
ගරු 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 රාමලිංගම් චන්ද්‍රසේකරන්
රාමලිංගම්.
அப்போது ராமலிங்கம் ச- சந்திரசேகரை கதைக்க விடுங்கள் என்று சொல்லுகிறார்.
ඇමතිතුමා ඔබතුමාට විනාඩි දාසයක කාලයක් තියෙනවා.
ගරු
அப்போ நான் சொல்றேன், என்னுடைய பெயர்
ගරු මන්ත්‍රීතුමනි,
ගරු ගරු මන්ත්‍රී
சொல்லப்பட்டிருக்கிறது ஏன் என்று நான் கேட்கிறேன். என்னுடைய නම සටහන් කරලා තිබ්බා, என்னுடைய பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது, ஏன் எனக்கு சந்தர்ப்பத்தை வழங்கவில்லை என்று. அதே மாதிரி எதிர்க்கட்சியிலே இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் எழும்பும் போது இவர்கள் நேரத்தை கொடுக்கிறார்கள். இதுதான் உண்மை. பாருங்கள்.
අද අද උදේ සිට මේ දක්වා පැවැත්වෙන
මොකද්ද නිවැරදි කිරීම? ඔව් මන්ත්‍රීතුමා
ධීවර අමාත්‍යාංශයේ
ඔව්.
මන්ත්‍රීතුමනි,
இதன்போது இங்கே சபையில் வந்து கதிரையில் இருப்பவர் ஒரு புது உறுப்பினர், அவருக்கு என்ன செய்வதென்று தெரியாது. அவர் ஆளுங்கட்சியில் உள்ள ஒருவருக்கு மந்திரித்துமா என்று சொல்லி மைக்க கொடுக்கிறார்.
අපේ ගරු මන්ත්‍රීතුමා ප්‍රකාශ කරා, ඉතාම නිර්දය විවේචනයක් කරා ගරු කතානායකතුමාට. එතුමා අපිත් එක්ක දිස්ත්‍රික්කයේ ඉතාමත්ම හොඳ මැතිවරණ ව්‍යාපාරයක් කරලා දෙවෙනි තැනට මනාප අරගෙන ආවේ. ඒ නිසා පොල් කෝම්බ විදියට ගහගෙන ආවේ ඒගොල්ලෝ. ඒගොල්ලෝ තමා පොල් කෝම්බ විදියට ගහ.
ගරු ඇමතුමා කතාව කරගෙන යන්න. ගරු
அதன்போது இவர் சொல்லுகிறார், சபாநாயகருக்கு ஒரு மரியாதை குறைப்பொன்றை சாணக்கியன் அவர்கள் செய்திருக்கிறார். அவர் சொல் இவருடைய கருத்து, இவர் நான் நினைக்கிறேன் இவருடைய கருத்தின்படி அவருடைய டிஸ்ட்ரிக்டிலே அவர் திறமையாக வாக்குகளை கேட்டு வாக்கிலே இரண்டாவது தடவையாக இரண்டாவது பெறுபவர்களை பெற்று வந்தவர் தான் பாராளுமன்ற சபாநாயகர். இங்கே பொல்கோம்பை என்றால் தேங்காய் சிரட்டைகள் என்று சொல்லி இவர் எங்களுடைய சபாநாயகருடைய பெயரை மரியாதை குறைப்பு செய்கிறார் என்று சொல்லி இவர் ஆளுங்கட்சி ஒருவர் எழும்பி கத்துகிறார். அதற்குரிய நேரம் கொடுத்திருக்கிறார்.
ඇමතුමා කතාව කරගෙන යන්න. ගරු ඇමතුමා කතාව කරගෙන යන්න.
கௌரவ
இப்போ நான் போயிட்டு கேட்கிறேன், தரவில்லை.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, இன்று காலையிலிருந்து இடம்பெறுகின்ற இந்த
ඔබතුමාගේ නම හානියක් නොවන විදිහට සඳහන් වුණේ.
மீன்பிடி அமைச்சு தொடர்பிலான விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து
அதன்போது எனக்கு நான் கத்துகிறேன், பாயிண்ட் ஆஃப் ஆர்டரை தாருங்கள், என்னுடைய கதைப்பதற்கு ஒரு நிமிடங்களை தாருங்கள் என்று. அப்போது மூலாசன மந்திரித்துமா என்று சொல்வார்கள். அதாவது வந்து பாராளுமன்ற கதிரையை வீட்டிருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொல்றார், உங்களுடைய பெயர் வந்து பாதிக்கப்படாமல் தான் சொல்லப்பட்டிருக்க, பாதிக்கப்படாமல் சொல்லப்பட்டிருக்கவில்லை, அங்கே என்னுடைய பெயரும் பத்திரிகையில் வந்திருக்கிறது, ஆகவே எனக்கு சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அதை தராமல் இழுத்தடிப்பதென்றது மிகவும் கேவலமான விடயம்.
தெரிவித்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று காலையிலிருந்து இன்று காலையிலிருந்து நாங்கள் தேடி பார்க்கின்ற போது பல உறுப்பினர்கள் பேசினார்கள். பல உறுப்பினர்களை எடுத்து பார்க்கின்ற பொழுது அவர்கள் அனைவராலும் முன்வைக்கப்படுகின்ற கருத்துக்களை நாங்கள் மிகவும் நல்ல முறையில் அவதானித்தவனாக ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் எதிர்வரும் காலங்களிலே நாங்கள் இவைகளை கண்டு தீர்வினை வழங்குவதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுக்கிறேன். அதே போன்று விசேடமாக இன்றைக்கு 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 விசேடமாக இன்றைக்கு இந்த காலையிலிருந்து இடம்பெற்ற இந்த விவாதத்தின் பொழுது விஷய அதாவது உங்களோட குழப்பங்களை
அப்போது சாணக்கியன் கூட எனக்கு சொல்லுகிறார், ஆம் அவர் கதைப்பது சரி, அவருடைய நேர பெயர் சொல்லப்பட்டிருக்கு, அவர் நேர டைமை கொடுங்கள், நேற்றைய நேரம் கூட இதே மாதிரி தான் டைம் கொடுக்காமல் பிரச்சனை வந்தது என்று சொல்லி சாணக்கியன் எனக்கு சார்பாக கதைக்கிறார்.
கொண்டு உங்களோட மாவட்டத்துல வச்சுக்கொள்ளுங்க, அவங்களோட வீட்டுக்குள்ள வச்சுக்கொள்ளுங்க,
அப்போது சொல்லுகிறார் இவர், இதை கொண்டு போய் உங்களுடைய மாவட்டத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அல்லது உங்களுடைய வீட்டுக்கு வைத்துக் கொண்டால் இந்த சம்பந்தப்பட்ட உறுப்பினர் எந்த மாவட்டம் என்று தெரியவில்லை.
அல்ல உங்களோட வீட்டுக்குள்ள வச்சுக்கொள்ளுங்க. சரியா? ஒன்று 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 நான் சொல்லவா, இது வந்து எந்த டைம், இதை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேணாம், உட்காருங்க. சரியோ? சரியா? அது அதனால சபாநாயகர் அவர்களே, අරයා අරයා පොඩ බැඳලා දාන්න මේ කතානායකතුමනි. ලණුවක් දාලා. හරි. අනේ
அப்போது நான் இவர் சொல்லுகிறேன், இவர் சொன்னார் அவர் ஒரு கயிறை போட்டு கட்டி போடுகிறார், நீ வடக்குக்கு வருவாய் தானே. அப்போது நான் உப என்று தான் நான் சொன்னேன், அதில் எந்த கவலையும் இல்லை. உப உப என்றால் நீங்கள் வடக்குக்கு வருவீர்கள் தானே, அப்போது நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று.
අණ්ඩ ඕයි තම්සි. හරි.
அதன்போது இவர் சொல்லுகிறார், யண்ட ஓய் தமுசே என்று என்று சொன்னால் போடா நீ என்று சொல்லி, தமுசே என்பது மிகவும் கேவலமான விடயம், கேவலமான வார்த்தை.
හරි.
நான் அதை மீண்டும் போடுகிறேன் பாருங்கள்.
කියලා அதாவது இன்றைக்கு களுக்கும் எதிர்வரும் காலங்களிலே நாங்கள் இவைகளை கண்டு தீர்வினை வழங்குவதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுக்கிறேன். அதே போன்று விசேடமாக இன்றைக்கு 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 விசேடமாக இன்றைக்கு இந்த காலையிலிருந்து இடம்பெற்ற இந்த விவாதத்தின் பொழுது விஷய அதாவது இவ்வளவு உங்களோட குழப்பங்களை கொண்டு உங்களோட மாவட்டத்துல வச்சுக்கொள்ளுங்க, அவங்களோட வீட்டுக்குள்ள வச்சுக்கொள்ளுங்க, அல்ல உங்களோட வீட்டுக்குள்ள வச்சுக்கொள்ளுங்க. சரியா? ஒன்று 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 நான் சொல்லவா, இது வந்து எந்த டைம், இதை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேணாம், உட்காருங்க. சரியோ? சரியா? அது அதனால சபாநாயகர் அவர்களே, අරයා අරයා පොඩ බැඳලා දාන්න මේ කතානායකතුමනි. ලණුවක් දාලා. හරි. අනේ යනව යන්න ඕයි තම්සි. හරි. හරි.
நீல அதாவது அந்த சரியா?
ඔව්, ගරු මන්ත්‍රීතුමා තප්පර තිහක් කාලයක් ගන්න.
තප්පර දෙකක් පොයින්ට් ඔෆ් ඕඩර්
தேர்ட்டி செகண்ட், அதன் பிறகுதான் தேர்ட்டி செகண்ட் தரப்பட்டுள்ளது எனக்கு.
විනාඩියක්. හරි, මට කියන්න දැන් දෙදහස් විසිඑකේ අපේ D C C meeting එකක් තිබ්බා තිස් එක වෙනිදා. දෙදහස් විසි එක මගේ ෆෝන් එක ට්‍රැක් කරලා දෙදහස් විසි එක විසිතුන් වෙනිදා අපේ සභානායකතුමා ලියුමක් දීලා තියෙනවා පොලිසියට මාව අරෙස්ට් කරන්න කියලා. හැබැයි මට දැනුවත් කරලා නැහැ. එදා දවසේ ඉඳන් අපේ සභානායකතුමා කරන්නේ ඕගොල්ලෝගේ මේ ප්ලෑන් එක තමයි මේ මේවා කරන්නේ. ඒක සම්පූර්ණම වැරදි. මගේ මාව අරෙස්ට් කරන්න පොඩ.
පොයින්ට් පොයින්ට් ඔෆ් දෙයක් නෑ. ගරු ගරු ඇමතිතුමා කතාව කරගෙන යන්න.
அப்போது நான் சொல்லுகிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாறு சொல்லிவிட்டேன், தேதாஸ் விசிக்கண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருபத்தி ஓராம் தேதி போலீசார் வந்து திட்டமிட்ட ரீதியிலே டிசிசி மீட்டிங்குக்கு நான் போவதற்கு முதல் என்னை அரெஸ்ட் பண்ண வேண்டும் என்று கேட்ட கடிதத்துக்கு இதுக்கு இவர் பதிலளித்திருக்கிறார் கடிதம் மூலம், நீங்கள் அவரை அரெஸ்ட் பண்ணலாம் என்று. ஆனால் அப்படியான ஒரு விடயத்தை பாராளுமன்ற உறுப்பினருக்கும் சமர்ப்பிக்க வேண்டும். ஏனென்றால் இது ஒன்றும் கொலை குற்றம் அல்ல. காரிலே சிக்னல் லைட் பொருத்தி இருந்த ஒரே ஒரு குற்றம் உங்களுக்கு தெரியும். எங்களுடைய நாட்டிலே எல்லாருக்கும், முக்கியமாக ஒரு த்ரீ வீல் டிரைவராக இருக்கலாம், ஒரு பஸ் டிரைவராக இருக்கலாம், சகல பேருக்கும் முழுக்க வந்து இவர்களுடைய பெரிய பிரச்சனை வந்தது கேலி கலவனம் ஆண்டு, அதாவது அமதருவ கேலி கலவனம் ஆண்டு மேலதிகமாக கட்டப்பட்ட அந்த அலங்கார பொருட்களை ரிமூவ் பண்ணுவதற்கண்டு அவ்வாறான வகையிலே நடந்த அந்த பிரச்சனையிலே அனுராதபுர கோர்ட்ஸிலே நடந்த அந்த பிரச்சனை சம்பந்தமாக என்னை அரெஸ்ட் பண்ணுவதற்கு, என்ன நான் டிசிசி மீட்டிங் வராமல் இருக்கலாம் என்பதற்காக அரெஸ்ட் பண்ணுவதற்காக இவர்கள் செய்த இந்த நாடகத்தை அவர் என்ன எனக்கு அறிவிக்காமல் அங்கே ஒப்புதல் அளித்திருந்தது இவர்கள் திட்டமிட்ட ரீதியிலே இவர்கள் செய்தார் என்பதை கண்ட மிகப்பெரிய சான்று என்பதனை நான் அங்கே சொல்லிக்கொள்ள விரும்பினேன்.
கௌரவ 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 உறுப்பினர் அவர்களே, இன்று இன்று காலையிலிருந்து இடம்பெற்ற இந்த விவாதம் நல்ல முறையில் இடம்பெற்று சொல்கின்றது. அப்ப நல்ல முறையில் இடம்பெற்று செல்லுகின்ற போது இப்பொழுது எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. இதில் வந்து அந்த என்னமோ அது சிவன் பூசையில கரடி பூந்த மாதிரி ஒரு சில கரடிகள் பூந்து விளையாடுவதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப அதனால வேண்டி விசேடமாக நாங்கள் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும் என்று கேட்டால், இன்றைக்கு காலையிலிருந்து இடம்பெற்ற விசேடமாக கௌரவ ஜி ஜி பொன்னம்பலத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி.